ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். முக்கியமான வீடியோ ஒன்று ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டோம், எஸ்கே சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அத்தனை உண்மை, அதை நம்ம போடத்தானே வேணும், அதனால தான் போட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. காசு வாங்கிக்கிட்டு போட்டிங்களா, எவ்வளோ காசு வாங்குனீங்க, என்னென்னமோ நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. என்னோட, என்ன சொல்கிறது, என்னோட யூடியூப் சேனலில் இருக்க அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போய்ட்டு படித்து பார்க்கலாம். ஓகே, நான் வந்து காசெல்லாம் வாங்கலை. எஸ்கே நாங்கள் பார்த்ததும் இல்லை, அவர்கிட்ட நாங்கள் கதைச்சதுமே இல்லை. கமெண்ட் பண்ணி கதைச்சிருக்கோம். மற்றபடி அவர் வந்து கால் எடுத்தால் ஆன்சர் பண்ண மாட்டார். நம்பர்லாம் இருக்குது, 3 நம்பர் வச்சுருக்காரு. அதில் ஒரு 2 நம்பர் என்கிட்ட இருக்குது. நாங்கள் வந்து கால் பண்ணி கதைச்சதும் இல்லை. கதைச்சாலும் அவர் ஆன்சர் பண்ண மாட்டார். ஏன்னு கேட்டால் அவருக்கு வேலை வந்து அப்படி இருந்தார். மேபி அவருக்கு வேலை அப்படின்னால நம்மகிட்ட கதைக்காமல் இருந்திருக்கலாம். நம்ம வந்து அவர்கிட்ட காசெல்லாம் வாங்கலை. அவர்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டாக அவர் எப்போ வீடியோ போட்டாரோ அதுலேருந்து நாங்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தான், ஓகேங்களா? அவருக்கு வீடியோவை மட்டும் தொடர்ந்து பார்ப்போம். அவங்க வீட்டில் நிறைய சேனல்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆனால் எஸ்கே விட்டு வீடியோவை வந்து சரியாக வெளிநாட்டில் 9:30 மணி, 10 மணி, இந்த 12 மணிக்குள்ளே வந்து போட்டுருவார். அதில் நாங்கள் பார்த்துருவோம். எஸ்கேனால தான் நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னால் அந்த எஸ்கே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எஸ்கே வீடியோவை பார்த்து 4 வருஷத்தை ஒரேடியாக கழிச்சிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக தான் வேலை செஞ்சேன் சவுதியில். அவர்கிட்ட வீடியோவை வந்து ஒரு ஹவர், 1.25 ஹவர், 1.5 ஹவர் அப்படி வீடியோ போடுவார். அதுலேயே எங்களுக்கு வந்து அந்த டைம் போயிடும். அப்படி வந்து நம்ம பழகுனது தான் எஸ்கேவை வந்து. மற்றபடி அவருக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. நாங்கள் இருக்கிறதும் அவர் இருக்கிறதும், அவர் இருக்கிறது யாழ்ப்பாணம், நாங்கள் இருக்கிறது வந்து கொழும்பு, ஓகேங்களா? மற்றபடி எங்களுக்கும் அவருக்கும் எந்த டீலிங்கும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வீடியோ ஒன்று விடாமல் பார்த்துக்கிட்டு வந்துட்டோம். அதுதான் முன்ன நடந்த ஒரு, என்ன சொல்கிறது, இப்போ அவர் உள்ளுக்கு போனது காரணம் மனசுக்கு கவலையை தந்த ஒரு காரணம் அப்படின்னா, அவர் வந்து உள்ளுக்கு போயிட்டாரே, என்னடா இப்படி நம்ம கூடலாம் நம்மளை வந்து நல்லா சந்தோஷப்படுத்தி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாரே அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போடுறோம். மற்றபடி நாங்கள் வந்து எஸ்கேயோட காசு வாங்கலை, எந்த டீலிங்குமே இல்லை, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ்கே வந்து அப்படித்தான். அவர் வந்து இயல்பே அவர் அப்படித்தான். அவருக்கு ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பாருங்கள், அவர் அப்படி நார்மலாக ஜாலியாக தான் பேசிக்கிட்டே இருப்பார். ஆனால் இந்த கேர்ள்கிட்ட வந்து அவர் பேசுனது பிழை. பிழையாகி பிழைனால தான் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்காரு. ஆனால் அதை வந்து அப்பயே வந்து அந்த 5 மாதத்துக்கு முன்னுக்கு போட்ட வீடியோ தானே அது. அதை வந்து அப்பயே ஃபஸ்ட்டாக வீடியோ பார்த்தவங்களோ இல்லை அவரோட நல்ல காசு அனுப்பி அவரோட நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல கெண்டக்டில் இருக்கிறவங்களோ, ஆனால் அவரை வந்து அப்பயே திருத்தியிருக்கலாம். நாங்கள்லாம் அவர் வந்து எதையாச்சும் ஒரு பிழை செஞ்சால் நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவோம். மற்றபடி பேட் கமெண்ட்லாம் ஒவ்வொரு நாளைக்கு நாங்கள் பண்ண இல்லை. யாரையும் பற்றி ஒரு நக்கலாக கழிச்சிட்டாரா, இது ஓவராக இருக்குது அப்படின்லாம் நாங்களும் கமெண்ட் பண்ணது உண்டு, சரிங்களா? மற்றபடி இந்த வெளிநாட்டு புலம்பெயர் மக்கள் அவங்க தானே நம்ம எஸ்கேக்கு வந்து நிறைய சப்போர்ட்டு, வீட்டுக்கு வராங்க, போகிறாங்க, கோலில் கதைக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், இந்த வீடியோ சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நேரமே அந்த வீடியோவை நிப்பாட்டி வச்சுருந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, சரியா? நான் எதுவும் பிழையாக சொன்னேன் அப்படின்னு சொன்னால் மன்னிச்சுக்கிங்க. அந்த அந்த நேரமே அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வந்திருக்காரு. இப்போ இவ்வளோ தூரம் வந்ததுக்கான காரணம் அப்பையும் பாருங்கள், அந்த 5 மாதத்துக்கு முன்னுக்கு போட்ட வீடியோவாக இருந்தாலும் முந்தானத்து, ஆமாம் முந்தானத்து தான் நினைக்கிறேன், அவர் வந்து கைது செய்யப்பட்டார். ஆனாலும் அப்பையும் போயிருக்கார் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த சொறி கேட்டு வரத்துக்கு. அந்த நேரம் தானே அவரை வந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் அவரை கேள்வி கேட்குறாங்க. அவர் அந்த காரில் இப்படி சாஞ்சிக்கிட்டு நிற்கிறாரு. அவர் வந்து சுற்றி நின்றுக்கிட்டு நான் வந்து அண்ணன், நான் வந்து மாமா அப்படின்லாம் சொல்லி வந்து பேசுகிறாங்க. அவங்களுக்காக நான் வந்து ஒரு வீடியோ மூலம் நான் உங்களை கேட்டுக்கிறேன் ரிக்வஸ்ட்டாக, நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே, நீங்கள் அன்னைக்கு போயிட்டு அந்த அவங்க அவ்வளோ கஷ்டத்தில் அந்த இப்படி வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த அம்மா வந்து இதாக இப்படி ஒரு துணியை போட்டுக்கிட்டு மலையில் நின்றுக்கிட்டு இருந்த அவங்கள வந்து கிருஷ்ணா வந்து காரில் ஏற்றிக்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் வச்சு வீடியோ செஞ்சாரே. அப்போ அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தவங்கள நீங்கள் ஏங்க பார்க்கலைங்க? நீங்களாம் அவங்களுக்கு அந்த நேரம் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த எஸ்கே வந்து அந்த நேரம் வந்து அங்கே வந்திருக்க மாட்டார். உண்மையா பொய்யா சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ அவரும் வந்திருக்க மாட்டார். நீங்கள் இவ்வளோ தூரம் கதைச்சிங்க, நாங்களாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு கமெண்ட் பண்ண தெரியாமலாம் இல்லை, ஏன்னா நேரம் காலமெல்லாம் சரியில்லாமல் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து ஒன்றும் சொல்லலை. அந்த கேட்டீங்க, நாங்கள் அண்ணே நாங்கள் மச்சான் அப்படி. அப்போ அந்த அவங்களாம் போயிட்டு உதவி செஞ்சுருக்கலாம் தானே, சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ வந்து அவர் அந்த நேரமே வந்திருக்க மாட்டார் தானே. இந்த உலகம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து நல்லது செய்யறதெல்லாம் வாங்கிக்குவாங்க, அவனுக்குன்னு ஒரு கெட்டது வந்துருச்சுன்னா காலவாரி விட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் நாங்கள் வந்து அவர்கிட்ட ஒரு 10 ரூபா சல்லி வாங்கலை, ஒரு ஏதோ ஒரு ஃபோன் கழிச்சதில்லை இவ்வளோ நாள், சரிங்களா? நாங்கள் வந்து வீடியோ தான் பார்த்தோம். வீடியோ மூலம் வந்த உறவு தான் இவ்வளோ பெருசு, சரிங்களா? மற்றபடி அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான கனெக்ஷனும் இல்லை, காசு வாங்கவே மாட்டோம். இப்போயும் இந்த வீடியோவுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால், காசு நாங்கள் வாங்கவும் இல்லை, காசு அவர் என்கிட்ட கொடுக்கவும் இல்லை, சரிங்களா? நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சி வச்சுக்கிங்க. கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து கதைங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய யூடியூபர் 1500 குடும்பத்தை வாழ வச்சுருக்காரு, சரிங்களா? காசு அடிச்சிருக்கலாம், அதை பற்றி நமக்கு தெரியாது, சரிங்களா? நாங்களும் கிருஷ்ணாவுக்கு 10 ரூபா சல்லி கொடுத்ததும் இல்லை, நாங்கள் வாங்கினதும் இல்லை. இப்போ நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க தானே, சரிங்களா? கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய இதெல்லாம் சொல்கிறீங்க தானே. இப்போ ஒரு 3 மாதமாக தான் இப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. என்னோட காசு அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாருன்னு. அப்போ அந்த நேரமே நீங்கள் வந்து நேராக கதைச்சிருக்கலாம், நேராக பேசி முடிச்சிருக்கலாம். அந்த நேரமே எல்லாமே ஸ்மூத்தாக போயிருக்கும். சரியா நான் சொல்கிறது? இப்போ வந்து என்னோட காசு அடிச்சிட்டான், அவன் விட்டு காசு அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுக்காதவங்களும் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பொய்யை சொல்லி ஒரு மனுஷனை கேவலப்படுத்துறதுல வந்து நமக்கு அழகு இல்லை. உண்மையா பொய்யா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வெளிநாட்டு அண்டிமார் வந்து அவங்கனால தான் கெட்டு போயிட்டார் கெட்டு போயிட்டாருன்னெலாம் கமெண்ட் பண்ணுறீங்க தானே. இப்போ அந்த அண்டிமார் சரி அவர் சப்போர்ட்டாக நின்றுருக்கலாம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அண்டிமார் அண்டிமாருங்கிறீங்க, அதில் ஒரு ஆளுங்க தான் நாங்களும். அவங்களுக்கு வீடியோ தான் நாங்கள் பார்த்துருக்கோம், காசு வாங்கினதில்லை, சரிங்களா? மற்றபடி அவங்க குடும்பத்தையோ அவங்களையோ யாரையுமே நாங்கள் வீடியோவில் பார்த்தது தான். மற்றபடி நாங்கள் வந்து எதுலேயுமே கதைச்சதும் இல்லை, போனதும் இல்லை, வந்ததும் இல்லை. சரிங்களா? மற்றபடி நம்ம மனுஷன் வந்து பாருங்கள், ஒருத்தரை வாழ வைக்கிறதும் இந்த மனுஷன்தான், ஒருத்தனை கெட்டு போகிற வைக்கிறதும் இந்த மனுஷன்தான். ஒரு கெட்டவங்களுக்கு ஒரு நல்லது சொல்லி திருத்தி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அவன் என்னைக்கு உழுகுறானோ அன்னைக்கு எல்லாம் போயிட்டு மிதிப்போம் அப்படிங்கிற உலகம் தான் இப்போ இருக்கிற உலகம். அதனால் யாரையுமே குத்தம் சொல்லி வேலை இல்லை. வாழ வைப்பதும் மனிதன், வீழ வைப்பதும் மனிதன். வாழ்ந்தா சந்தோஷப்படுறவனும் அவன் தான், கீழே விழுந்தாலும் கவலைப்படுறவன் அவன் இல்லை, மிதிச்சிட்டு போயிடுவான். இதுதான் இந்த உலகம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காசு வாங்கினீங்களா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம அந்த மாதிரிலாம் செஞ்சதும் இல்லை. நாங்களும் ஒரு கஷ்டக்கார குடும்பம் தான். இது வரைக்கும் நாங்கள் போயிட்டு உதவி கேட்கல. நாங்களும் வெளிநாட்டிலேருந்து வீட்டு வேலை தான் செஞ்சுட்டு நாங்கள் வந்தோம். மற்றபடி நாங்கள் ஒன்றும் வெளிநாட்டில் வந்து கால் மேலே கால் போட்டுட்டு சாப்பிடவும் இல்லை. என்கிட்ட வீடியோலாம் முன்னுக்கு உள்ள வீடியோலாம் நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். சரிங்களா? நாங்களும் ஒரு வீட்டில் வந்து வேலை செஞ்சு வந்தவங்க தான் இந்த நிலமையில இருக்கோம். நாங்கள் ஒன்றும் பெரிய பணக்காரவங்களும் இல்லை. கிருஷ்ணாவுக்கு காசு கொடுக்குறதுக்கு நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டக்காரவங்களும் இல்லை, கிருஷ்ணாக்கிட்ட வந்து காசு வாங்குறது. சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோவில் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிக்கிங்க. மற்றபடி நல்ல கமெண்ட்டை எழுதுங்க. ஏன்னா அவர் கெட்டது செஞ்சு அவர் வந்து கதை வந்து அப்படியே கதைச்சிக்கிட்டு தான் போகிறாரு. அந்த நேரமே அதை சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிப்பாங்க சிரிப்பாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறேன் சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கி கடைசியாக அவரே சிரித்து போயிட்டார் பார்த்தீங்களா? அதுதான் இதுதான் இந்த உலகம். அதனால் அந்த கதைச்சா கதைச்சிக்கிட்டே போகலாம். வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த வீடியோவில் எதுவும் பிழையாக கதைச்சிருந்தா மன்னிச்சிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். நாங்கள் எதுவும் பிழையாக கதைச்சிருந்தா மன்னிச்சிக்கிங்க. ஓகே, பாய்.